வெறும் டென் தௌசண்ட்ல இருந்து second hand bikes, அதுவும் நம்ம தலைவாசல்ல.
வேணுமா? கிடைக்குமா?
வணக்கம் ஆத்தூர் மக்கள், இன்னைக்கு நம்ம தலைவாசல் மும்முடியில இருக்க ஓம் சக்தி மோட்டார்ஸ் டிரைவெக்ஸ் தான் வந்திருக்கோம்.
தலைவாசல் ஓம் சக்தி மோட்டார்ஸ் பிரபு பேசுறேங்க.
இந்த ஆயுத பூஜையை டிரைவர்ஸோட செலிப்ரேட் பண்ணலாம் வாங்க.
லோ சிபில் ஸ்கோர் இருந்தாலும் இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நேம் டிரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ், ஆயுத பூஜையை முன்னிட்டு அக்டோபர் ஒன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் அசத்தலான ஆஃபர் போட்டிருக்காங்க. ஃப்ரீ ஹெல்மெட், அஞ்சு litre petrol, three thousand cash discount, one year warranty, easy இஎம்ஐன்னு சொல்லி நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு.
ஆத்தூர் தலைவாசல் சரௌண்டிங்லேயே நம்ம கிட்ட
ஒரு ஒரு பைக்ஸையும் நீங்க டெஸ்ட் டிரைவ் பண்ணிட்டு அப்புறம் நீங்க வாங்கலாமா வேணாமா டிசைட் பண்ணலாம்.
டிரைவெக்ஸில் வண்டி எடுத்தேன்.
அந்த பையனுடைய கைராசி அருமையான கைராசி.
சர்வீஸ் எல்லாமே அவங்களே நல்லா க்ளீனாக பண்ணி கொடுத்துட்றாங்க.
கஸ்டமருக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்.
நேம் ட்ரான்ஸ்ஃபர், இன்சூரன்ஸ் எல்லாம் ஃப்ரீயாக போட்டு கொடுத்தா அப்படி.
நம்ம வந்து டோர் ஸ்டெப்ல டெலிவரியும் கொடுக்குறோம். டோர் ஸ்டெப்ல இருந்து எடுத்துட்டு வந்து நம்ம சர்வீஸும் பண்ணி கொடுக்குறோம்.
ஒரு மல்டி பிராண்ட் ஷோரூம், எல்லா டாப் பிராண்ட் பைக்ஸும் இங்க அவைலபிளா இருக்கு. வெறும் பத்தாயிரம் ரூபாயில இருந்து பைக் வச்சிருக்காங்க. ஷோரூம்ல செகண்ட் ஹேண்ட் பைக்கா புது பைக்கா டிஃபரன்ஸே கண்டுபிடிக்காத மாதிரி ஒரு நல்ல கண்டிஷன் பைக்ஸ்லாம் இங்க அவைலபிளா இருக்கு. எக்ஸ்பர்ட்டான டெக்னீஷியன்ஸ் வச்சு ஒரு ஒரு பைக்கையும் இன்ஸ்பெக்ட் பண்ணி சர்வீஸ் பண்ணி தான் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. எக்ஸாக்டான லொகேஷன் டிஸ்பிளேல இருக்கு. இவங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம Attur version two point one, Thalaivasal version two point follow பண்ணிக்கோங்க. பை.